Kantara பஞ்சுருளி கடவுள் இருக்காங்களா இல்லையா? அப்படி இருக்காங்கன்னா அவங்ககிட்ட என்ன வேண்டுதல் வைக்க போறோம்? அதான் இந்த பதிவு. சமீபத்தில் காந்தாராங்கிற கன்னட மொழி படம் பல மொழிகளில் டப் செய்யப்பட்டு சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. முதல் வெர்ஷன் பதினாறு கோடியில எடுக்கப்பட்டு ஐநூறு கோடிக்கு மேல வசூல் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா வந்திருக்கிற வெர்ஷன் வந்து அதை விட அஞ்சு மடங்குக்கு மேல வசூல் செஞ்சிட்டுன்னு சொல்றாங்க. சோசியல் மீடியால இந்த படத்தை பத்தி பல கேள்விகள் வளர்த்திக்கிட்டு இருக்கு. இது மூட நம்பிக்கையை புகுத்துதா? பஞ்சுருளிங்கிற கடவுள் உண்மையிலேயே காட்டுவாசிகளை பன்றி ரூபத்துல காப்பாத்துறாங்களா? முதல்ல இந்த பதிவுல காந்தாரால சொல்லப்பட்ட பஞ்சுருளி கடவுளுக்கு ஒரு உண்மையை தெரியப்படுத்தி அது மூலமா ஒரு வேண்டுதலை வைக்க போறோம். இரண்டாவதா, இந்த படத்தை இயக்கி நடித்த Rishab Shetty Kantara கடவுளை ப்ரமோட் பண்றதுக்காக இயற்கையை பல இடங்கள்ல பலி கொடுத்திருக்காரு. இதை பத்தியும் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு நாடு செழிப்பா இருக்கணும்னா மூணுல ஒரு பங்கு காடுகள் மிக அவசியம். இதை சயின்ஸும் சொல்லுது, நம்ம இலக்கியங்களும் சொல்லுது, வள்ளுவரும் தெளிவா சொல்றாரு. ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை நம்மகிட்ட ஒப்படைக்கும் போது அன்றைக்கு இந்தியாவில இருந்த காடுகளின் அளவு இருபத்தி மூணு சதவீதம். ஆக்சுவலா முப்பத்தி மூணு சதவீதம் காடுகள் இருந்திருக்கும். ஆனா அன்னைக்கு பத்து சதவீதம் ஷார்டேஜ்ல தான் நம்ம காடுகளை வச்சிருந்திருக்கோம். ரீசெண்டா வனத்துறை எடுத்த ஆய்வுல இந்தியாவில காடுகளின் அளவு எவ்வளவு தெரியுமா? ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். வெறும் பதினேழு சதவீதம் தான் மக்களே. சரி, அது பொய்யா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டலைட் மூலமா ஒரு கணக்கு எடுத்தாங்க. சேட்டலைட்ல காடுகளின் அளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் பதினோரு சதவீதம் தான் மக்களே. பாத்தீங்களா நம்ம நாடு எந்த நிலைமையில போய்கிட்டு இருக்குங்கிறத. காந்தாரால சொல்லப்பட்ட பஞ்சுருளி கடவுள் சிவகணங்களா இருக்கலாம் அல்லது சக்தி ரூபமா இருக்கலாம். ஒரு கர்நாடகால ஒரு குறிப்பிட்ட காடுகளை மட்டும் காப்பாத்தின அந்த கடவுள் இந்தியால உள்ள அனைத்து காடுகளையும் காப்பாத்தி இருக்கலாமே. காட்டுவாசிங்கிட்ட இருந்து காடை அபகரிக்க துடிக்கிற முதலாளி வர்க்கத்தை Kantara கொல்றது சரிதான்னா, இவ்வளவு காலமா காட்டை அழிச்சு நகரமா மாத்தின மனித குலத்தை அழிக்கிறதுக்காகத்தான் Kantara கடவுள் வந்து global warming, pollution, natural calamity அப்படிங்கிற அவதாரம் எடுத்திருக்காங்களோ? எது எப்படி இருந்தாலும் ஒரு உண்மை தெளிவா புரியுது. இயற்கையை மனிதன் அழித்தால் இயற்கை நம்மை அழிக்கும். சரி, ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். காடுகளை முதலாளிகள்ட்ட இருந்து காக்கிறதுக்காக Kantara பஞ்சுருளி கடவுளே நம்ம ஹீரோ ரிஷப் ஷெட்டி உடம்புல வந்து முதலாளியை கொல்லுது. ஆனா அந்த ஹீரோவே பொறுப்பு இல்லாம காட்டு மரங்களை வெட்டுற மாதிரியும் திருவிழாங்கிற பேர்ல அதிக சத்தம் வர்ற வெடிகளை போட்டு காட்டு விலங்குகளை அச்சுறுத்துற மாதிரி செய்யறதும், அவரே நாட்டு துப்பாக்கியை எடுத்துட்டு போயிட்டு காட்டு விலங்குகளை வேட்டையாடி திங்கிற மாதிரியும் ஹீரோயிசம் பண்ணிக்கிட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க. அட்லீஸ்ட் கிளைமேக்ஸ்ல Kantara கடவுள் நம்ம ஹீரோ உடம்புல வந்துட்டு இந்த மாதிரி தப்புலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கடவுளோட சேர்ந்து ரிஷப் ஷெட்டியை நாமளும் பாராட்டியிருக்கலாம். நண்பர்களே, இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாடு தான் நீர் தேவையில தண்ணீர் பெறாம இருக்குது. நமக்கு காவிரி, கிருஷ்ணா நதி மாதிரி நீர் வளமிக்க நதிகள் கிடையாது. அதனாலதான் தண்ணிக்காக அண்டை மாநிலங்கள்ல பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கும். காடுகளும் மரங்களும் தான் மழை நீரை பூமியில சேர்த்து வைக்கக்கூடிய நேச்சுரல் சிஸ்டம். அப்படிப்பட்ட காடுகளை அழிச்சிட்டா எந்த Kantara கடவுளும் நம்மளை காப்பாற்ற முடியாது. இந்த பதிவை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.